அனைவருக்கும் வணக்கம். தமிழ் ராமசந்தியா கற்பது தமிழ் இருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது பயண இலக்கியங்கள் குறித்த மாதிரி வினாத்தாள். பயணம் என்றால் என்ன, அதனுடைய விளக்கம் ஒவ்வொரு அகராதியும் எவ்வாறு தருகின்றது, அது குறித்த இலக்கியங்கள் யார் யார் எழுதியிருக்கின்றார்கள், புகழ் பெற்றவர்கள் யார் என்பது தகவல்கள் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பயணம் என்னும் சொல்லை குறிக்கும் சொற்கள்: சுற்றுலா, செலவு, சேத்திராடனம், பிரயாணம். சேத்திரம் அப்படின்னா இடம் சொல்லி சொல்லுவாங்க, அதான் சேத்திரா இடம். அடுத்து பயணம் என்ற பொருளை குறிக்க தமிழ் மொழி அகராதி தரும் சொற்கள். அது வந்து செலவு அப்படிங்கிற சொல் சொல்லை மட்டும் எடுத்துக்கொண்டு உத்தரவு, செலவிடுதல், பயணம், போக்கு, போதல், முடிவு, வழி, பெருங்காப்பியங்கள் உறுப்புகளில் ஒன்று என்றெல்லாம் அது விளக்கம் தருகின்றது தமிழ் மொழி அகராதி. பயணம் என்பது உண்மையான பொருளாக கூறப்படுவது. வெளிநாடுகளுக்கு செல்லுகின்றவர்கள் அங்கு இருக்கும் தங்கள் நாட்டு மக்களோடு மட்டும் அறிவு கொண்டு விட்டு திரும்பினால் அவர்களின் உடல்கள் தாம் பயணம் செய்துவிட்டு வந்தனவாக கருத முடியுமே ஒழிய அவர்களுடைய உள்ளங்கள் சென்று திரும்பின என்று கருதுதல் இயலாது என்று அலைகடலுக்கு அப்பால் என்கின்ற நூலின் வழியாக சாரதா நம்பியாரூரன் அவர்கள் கூறுகின்றார். சரிங்கப்பா. அடுத்த வினா, பயணம் என்பதன் வளர்ச்சி நிலையாக கூறப்படுமா? அதாவது பயணம் என்பது எப்படியெல்லாம் வளர்ந்து வந்திருக்கின்றது. இப்ப தொல்காப்பியர் காலம் நமக்கு தெரிந்து பார்த்தோமானால் அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு என்பது இருக்கும். அதாவது ஓதல் பிரிவு, தூது பிரிவு, பகை பிரிவு, பொருள் வெளி பிரிவு என்று. அதே போன்று அகப்பொருள் என்று எடுத்துக்கொண்டோமானால் இந்த பிரிவுகள் எல்லாம் அமையும் என்று நாம் பார்க்கின்றோம். அப்ப இயல்பாக அதே மாதிரி தலைவன் வந்து தலைவியை விட்டு பிரிதலும் உண்டு. அடுத்து பொருள் தேடுவது ஆடவனின் கடமை. முன்னீர் வழக்கம் மகளிரோடு இல்லை. அதாவது அந்த மாதிரி செல்லும் போது மகளிரை அழைத்து கொண்டு செல்லுவது கிடையாது. அதுக்கடுத்து ஒவ்வொரு காலகட்ட இலக்கியங்கள் பார்த்தோம்னா கோவலனும் கண்ணகியும் பூம்புகார்ல மதுரைக்கு வந்தனர். கவுந்தியடிகள் அந்த மாதிரியாக இருப்பவர்கள் எல்லாம் தம் சமயத்தை பரப்புவதற்காக வெளியிடங்களுக்கு சென்று வந்தனர். அதே போன்று ஒரு இடத்தில் நிலையாக தங்காமல் ஊர் சுற்றி வந்த பாணனுடன் பாணினி ஊர் சென்றது. அப்ப இப்படி ஒவ்வொன்றும் இப்ப வந்து முன்னீர் வழக்கம் நம்ம சொல்றோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னாக்கா பாணனுடன் பாடினி சென்று இருக்கின்றார்.
சரிங்களா? இன்றைக்கு பார்த்தோமானால் சந்திர மண்டலம் மற்றும் வட துருவம் ஆகிய இடங்களுக்கும் பயணம் மேற்கொள்ளப்படுகின்றது. அதே சமயத்துல குறிப்பா பார்த்தோமானால் பெண்களும் செல்கின்ற நிலை நாம் காண முடிகிறது. இல்லைங்களா? பயண இலக்கியம் என்றால் என்ன? ஓர் இடத்திலிருந்து கிளம்பி தாங்கள் சென்ற இடங்களில் தங்களின் அனுபவங்களை சுவைபட எடுத்து இயம்புதல். பயணம் சென்ற ஒருவர் தான் சென்ற இடத்தில் பார்த்தவை, கேட்ட செய்திகள், அனுபவங்கள், அதன் சிறப்பியல்பு, அங்கு வாழ்வோர் போன்றவற்றை சுவையாக எழுதுதல் என்றெல்லாம் பயண இலக்கியம் என்பது பற்றி கூறப்படுகின்றது. பயண இலக்கியம் குறித்து ஆக்ஸ்போர்ட் பேரகராதி தரும் விளக்கம் என்ன? தாம் சென்று கண்ட இடங்களையும் அங்கு தமக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும் உரிய சித்திரம் முதலியவற்றால், இந்த சில சமயங்கள்ல புகைப்படம் எடுத்திருப்பாங்க அல்லது ஓவியங்களாக வரைந்து ஒருவர் விளக்கி விரித்துரைப்பது பயண இலக்கியங்கள் ஆகும் என்று ஆக்ஸ்போர்டு பேரகராதி விளக்கம் தருகின்றது. பயண இலக்கியத்தின் வளர்ச்சி நிலை நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தது பயணத்தினுடைய வளர்ச்சி நிலை பார்த்தோம். இப்ப இந்த இலக்கியங்கள் எவ்வாறெல்லாம் வளர்ந்தன, அதே மாதிரியே தான் தொல்காப்பியர் காலம் அந்த காலத்திலிருந்து பார்த்தோம்னா மனிதர்கள் நாடோடிகளாக ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு இடம் பெயர்ந்தனர். அப்ப பாத்தீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, வழிநடை அந்த நடந்து செல்கின்ற களைப்பு நீங்குவதற்காக பாடல்கள் பாடுவார்கள். அதுதான் வழிநடை சிந்து, அதான் தொடக்கம். அப்ப அப்படி பாடும்போது என்ன செய்வாங்க அப்படின்னாக்க, என்னென்ன பார்க்குறாங்களோ கேட்கிறாங்களோ அல்லது என்னென்ன அனுபவப்படுறாங்களோ அவற்றையெல்லாம் என்ன செய்வாங்க, அவர்கள் பாடலாக பாடுவார்கள். அதற்கடுத்த காலகட்டங்களில் ஓவியங்களாக அவை வரைய வரையப்பட்டன. அதன் பிறகு பார்த்தோம்னா நம்ம பார்த்த அந்த பொருணர் பாணர் முதலான ஆற்றுப்படை இலக்கியங்களாக அது வளர்ச்சி பெற்றது. படிப்படியாக செம்மை பெற்று பயண இலக்கியமாக, அதாவது இந்த பயண இலக்கியம் என்று கூறினாலும் ஆற்றுப்படை இலக்கியம் என்று கூறினாலும் இந்த இடைப்பட்டது பார்த்தோம்னா நம்முடைய நிறைய இலக்கியங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக நம்முடைய சீவக சிந்தாமணி, அந்த மாதிரி சிலப்பதிகாரத்துல இன்னும் நிறைய சான்றுகள் இருக்கின்றன. அந்த மாதிரியான எல்லாமே பார்த்தீங்கன்னா பயணம் தொடர்பான கருத்துக்களே. ஆற்றுப்படைகளில் காணப்படும் பயண தகவல்கள் என்னென்ன? கலைஞர்கள் சென்ற வழியின் தன்மை, ஆற்றுப்படுத்தும் தன்மை, மன்னனின் புகழ், மன்னனின் கொடை சிறப்பு, கொடைப்பொருள் போன்ற செய்திகள். ஆமா, அப்படின்னா என்னம்மா, கலைஞர்கள் சென்ற வழியின் தன்மை. இப்ப வந்து உதாரணமாக ஒரு பாணர்கள் செல்கின்றார்கள் ஆற்றுப்படை. அவங்க அவங்க போகும்போது என்ன செய்வாங்க, குறிஞ்சி நிலம் வழியாக செல்வார்கள். அதன் பிறகு மருத நிலத்தின் வழியாக அப்படி செல்லும் பொழுதெல்லாம் அந்தந்த நிலங்கள் வழியாக செல்லும் பொழுது ஏற்படுகின்ற அந்த அனுபவங்கள், அந்த இடத்துல வீடு எப்படி இருந்தது, அப்படி செல்லும் பொழுது அந்த வழியினுடைய தன்மை, அதாவது கடுமையாக இருந்ததா எளிமையாக இருந்ததா, அந்த ஆற்று நீரை கடக்க முடிந்ததா என்பது போன்ற செய்திகளையும் அவர்கள் கூறுவார்கள். அப்படி செல்லும் பொழுது அதே சமயத்துல இப்ப குறிஞ்சி நிலம் வழியாக செல்கின்றார்கள் என்றால் அந்த மக்கள் என்ன செய்வாங்க, அழைத்து விருந்து கொடுப்பார்கள்.
ஏன்னா வழி பயணம், அதனால என்ன அழைத்து உணவு கொடுப்பார்கள். அந்த மாதிரியான இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் கூறுவதுதான் பயண தகவல்கள். சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்றுப்படையில் நன்றாகவே பார்க்கலாம். பொருநர் ஆற்றுப்படையாகட்டும், இந்த மாதிரியான நூல்கள்ல அவ்வளோ அழகா சொல்லியிருப்பாங்க. திருவான் ஆற்றுப்படை இதெல்லாம். அப்ப என்ன வகையான உணவுகளை, அதாவது நம்ம சொல்கின்றோம் அல்லவா, சிறுதானியங்கள், அந்த தானிய வகை உணவுகளை எல்லாம் அவர்கள் கொடுப்பார்கள். அப்ப அந்த காலத்துல பார்த்தோம்னா மிகுதியாக இந்த புலால் உணவு தான் உண்டு இருப்பார்கள். அப்ப அந்த புலால் உணவு எவ்வாறெல்லாம் இருந்தன, நெய் பெய்து இடப்பட்டிருக்கின்ற புலால் உணவு, அந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் கூறுவதுதான் இந்த ஆற்றுப்படை நூல்களில் காணப்படும் பயண தகவல்கள். தமிழ் அறிஞர்களால் வகைப்படுத்தப்படும் பயண இலக்கியங்களின் இரு வகைகள் என்ன? மதம் மற்றும் அல்லது சமயம் சார்ந்தன. இன்னொன்று பார்த்தோம்னா தொழில், சமூக பார்வை, கல்வி சார்ந்தன. இறை வழிபாடு தொடர்பாக இருந்த முதல் பயண இலக்கிய நூல் என்று எதனை குறிப்பிடுக? திருமுருகாற்றுப்படை. இந்த முதல் வகை சொன்னாங்க மதம் சமயம். அதான் இறை வழிபாடு தொடர்பாக இருந்த பிற பயண இலக்கிய நூல்கள். சுவாமி ஆகியோ அடைக்கலம் அவர்கள் எழுதிய பாலஸ்தீன பயணம், திரு அப்துல் ரஹீம் சுலைமான் எழுதிய புனித ஹஜ் பயண நினைவுகள், அவினாசி லிங்கம் செட்டியார் எழுதிய திருக்கேதார யாத்திரை. இந்த மாதிரி நிறைய நூல்கள் இருக்கின்றனப்பா இறை வழிபாடு தொடர்பான பயண இலக்கிய நூல்கள். அதே போன்று கல்வி தொழில்நுட்பம் தொடர்பாக எழுதப்பட்ட பயண இலக்கிய நூல்கள். நேத்து சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய புதிய ஜெர்மனியில். இன்னும் நிறைய நூல்கள் இருக்கின்றன. இங்கே சான்றிற்காக ஒன்று தரப்படுகின்றது. தன் பயண கட்டுரையை கடித வடிவில் எழுதிய அறிஞர் யார்? அந்த நூலின் பெயர் என்ன? மூவா அவர்கள் தன்னுடைய பயண கட்டுரையை கடித வடிவில் எழுதினார். அதன் பெயர் யான் கண்ட இலங்கை. சரிங்களா? பயண இலக்கியங்களில் புதுமையான இலக்கியம் என்று கூறப்பெறும் நூல் நடந்தாய் வாழி காவேரி. அதாவது சிட்டி மற்றும் ஜானகிராமன் இவங்க இருவரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, காவிரியினுடைய முக துவாரத்திலிருந்து அது கடலில் கலக்கும் இடம் வரை பயணம் செய்கின்றார்கள். அதன் இரு கரைகளிலும் உள்ள சிறப்பான இடங்கள், வாழும் மக்களின் இயல்புகள், வழங்கும் கதைகள் போன்ற செய்திகளை எல்லாம் இந்த நூலில் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதாவது நடந்தாய் வாழி காவேரி என்னும் நூலில் அவர்கள் விளக்குகின்றார்கள். இது ஒரு புதுமையான இலக்கியம் என்று போற்றப்பெறுகின்றது. வாசகர் வட்டம் வெளியிட்டுள்ள பயண இலக்கிய நூல் இது பிரயாண இலக்கியம். பயண இலக்கியங்களின் வாயிலாக அறிய நேர்வகை, அதாவது இயல்பாக தகவல்களை பெறுகின்றோம். அதே சமயம் மக்களின் வாழ்க்கை முறை, அவர்களது பழக்க வழக்கங்கள், கலைகள், பண்பாட்டு முறைகள் மற்றும் இவங்க போய் வராங்க இல்லையா, அவர்களுடைய அனுபவங்கள். சரிங்களா? அடுத்ததாக தமிழில் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை வெளிவந்த நூல்களின் விவரங்களை தொகுத்து நூலாக வெளியிட்டவர் யார்? அந்த நூலின் பெயர் என்ன? ஜான் மர்டாக் என்பவர். அவர் வந்து ஸ்காட்லாந்து நாட்டை சார்ந்தவர். அவர் எழுதிய அந்த நூல் வந்து Classified Catalogue of Tamil Printed Books. அதாவது வெறும் பயண இலக்கிய நூல்கள் மட்டும் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை வெளிவந்த நூல்கள்.
அதாவது தமிழ்ல ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஐந்தாவது ஆண்டு வரை வெளிவந்த மொத்த நூல்களும், பயண இலக்கிய நூல்கள் மட்டும் கிடையாது, அனைத்து நூல்கள் அவற்றையெல்லாம் வகை பிரித்து அவர் அழகாக தொகுத்து வெளியிட்டிருக்கின்றார். சரிங்களா? நூல்களை வகைப்படுத்தி பட்டியலிடும் முறையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஜான் மர்டாக். பயண இலக்கியத்தின் பொற்காலம் என்று எதனை குறிப்பிடுவர்? ஏன்? கிபி பத்தொன்பது பத இருபதாம் நூற்றாண்டினை பயண இலக்கியத்தின் பொற்காலம் என்று குறிப்பிடுவர். ஏனெனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி எட்டு பாருங்க, கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் பயணம் தொடர்பான சுமார் அறுநூறு நூல்கள் வெளிவந்தன. எனவே அந்த காலம் பயண இலக்கியத்தின் பொற்காலம் என்று கூறப்படுகின்றது. தமிழ் பயண இலக்கியத்தின் முன்னோடிகள் என்று கருதப்படுபவர்கள் யார்? சே.ப. நரசிம்மலு நாயுடு, ஏ கே செட்டியார், சோமலே, மீ. ப. சோமு. சோமலேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சோமசுந்தரம் லட்சுமணன் அவருடைய பெயர், அதை சுருக்கமாக சோமலே என்று குறிப்பிடுகின்றார். தமிழில் முதல் பயண இலக்கியம் என்று கருதப்பெறும் நூல் யாது? ஆசிரியர் யார்? ஆரிய திவ்ய தேச யாத்திரையின் சரிதம் எனப்படும் நூல்தான் முதல் பயண இலக்கியம். ஐநூற்றி இருபத்தி எட்டு பக்கங்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டில் வெளிவந்த நூல். சேலம் பகடலூர் நரசிம்மலு நாயுடு என்பவர் இந்த நூலை எழுதியிருக்கின்றார். அது ஒரு மாநாடு, அந்த மாநாட்டுக்கு போய்விட்ட அந்த பயணத்தினை அவர் அழகாக அந்த நூலில் எழுதியிருப்பார். சேலம் பகடலூர் நரசிம்ம நாயுடு எழுதிய மற்றொரு பயண இலக்கிய நூல் தக்சின இந்திய சரித்திரம். சரிங்களா? ஏ கே செட்டியார் எழுதிய பயண இலக்கிய நூல்கள் யாவை? உலகம் சுற்றும் தமிழன், பிரயாண நினைவுகள், மலேயா முதல் கனடா வரை, கயானா முதல் காஸ்பியன் கடல் வரை, அமெரிக்க நாட்டிலே, ஐரோப்பா வழியாக, குடகு, இட்ட பணி, திரையும் வாழ்வும், ஜப்பான் கட்டுரைகள். அது பார்த்தீங்கன்னாக்கா முழுமையா தொகுத்து வெளியிடப்பட்ட நூல் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ரங்கூன் சென்று வந்த அது எல்லாத்துக்குமே அவர் எழுதுகிறார். அதே போன்று தமிழ்நாடு நூறு ஆண்டுகளுக்கு முந்தைய பயண கட்டுரைகள், இவையெல்லாம் ஏ கே செட்டியார் அவர்கள் எழுதிய பயண இலக்கிய நூல்கள். ஏ கே செட்டியாரின் பயண கட்டுரைகள் என்பது இந்த பார்த்தோம் இல்லையா? இது என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை எழுதப்பட்ட பலரின் நூற்று நாற்பது கட்டுரைகளை தொகுத்து அவர் எழுதியிருக்கின்றார், அதாவது வெளியிட்டிருக்கின்றார். அது என்னன்னாக்கும் பயண கட்டுரைகள் என்கின்ற பெயரில் ஆறு நூல்களாக அவர் வெளியிட்டார். சரிங்களா? அதாவது இந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட பலருடைய நூற்று நாற்பது கட்டுரைகளை ஒரு மொத்தமாக தொகுத்து பயண கட்டுரைகள் என்ற பெயரில் ஆறு நூல்களாக வெளியிட்டார். சரிங்களா? ஏ கே செட்டியார் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறார்? உலகம் சுற்றிய தமிழன் என்று அழைக்கப்படுகின்றார். சரிங்களா? அதே சமயம் பயண இலக்கியங்கள் மற்றும் ஆவணப்படங்களின் முன்னோடி என்று அவர் அழைக்கப்படுகின்றார். அது பார்த்தீங்கன்னாக்கா உலகம் சுற்றும் தமிழன் சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல அந்த நூல் எழுதி வெளியிட்டிருக்கின்றார். இவ்வாறெல்லாம் அவர் பாராட்டப்பெறுகின்றார். அது என்ன அப்படின்னா அவரோட வந்து அந்த நூலை அவர் எழுதிய நூலை படிக்கிறது பார்த்தோம்னாக்கா நமக்கு மீண்டும் மீண்டும் விரும்பி படிப்போம், மற்ற நூல்களையும் விரும்பி படிப்போம். என்ன காரணம் அப்படின்னாக்கா எல்லாவற்றிலுமே வந்து தம்மை உளப்படுத்தி அவர் எழுதியிருக்க மாட்டார். அதே மாதிரி தம்மையே பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு எல்லை சுவையோடும் அவர் குறிப்பிட்டு எழுதியிருப்பார். அதே மாதிரி எந்த தகவல்கள் தேவையோ அதை மட்டுமே எழுதி, பிற செய்திகளை அவர் எழுதுவதில்லை. தேவையில்லாத செய்திகள்னா அந்த நூல் இலக்கியத்துல இடம்பெற்றிருக்காது. அந்த மாதிரி உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கா இப்ப சில சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா அவர் குறிப்பிடும்போது இதே மாதிரி அவருடைய பிற பயண இலக்கிய நூலை நாம் படிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தை தூண்டுகின்ற விதமாக அவருடைய நூல்கள் அமைந்திருக்கும். சரிங்களா? அடுத்து மணியன் எழுதிய பயண இலக்கிய நூல்கள் இதயம் பேசுகிறது என்கின்ற நூல் பதினைந்து தொகுதிகளாக வெளிவந்த நூல் பாருங்க. அறிஞர் சி சுப்பிரமணியம் எழுதியுள்ள நூல்கள் அரசியல் தொடர்பான நூல்கள் இங்கிலாந்து மற்றும் ஸ்வீடன் நாட்டிற்கு சென்று வந்த நூல்கள், ஆஹ் நாட்டிற்கு சென்று வந்த அந்த அனுபவத்தை இரண்டு நூல்களாக உலகம் சுற்றினேன், நான் கண்ட நாடுகள். சோமலே எழுதியுள்ள பயண இலக்கிய நூல்கள் அமெரிக்காவை பார், என் பிரயாண நினைவுகள். மீ. ப. சோமு அவர்கள் எழுதியுள்ள நூல்கள் அக்கறை சீமையில் ஆறு மாதங்கள். இந்த நூல் பார்த்தோம்னா சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். முக்கியமான வினாப்பா பார்த்துக் கொள்ளுங்கள். பயணங்களுக்கு உதவும் குறிப்புகள் என்னவென்று அழைக்கப்பெறும், அவற்றின் வகைகள் யாவை? கையேடுகள் என்று அழைக்கப்பெறும். அது இரண்டு வகை, ஒன்று ஓரிடம் பற்றியது, இன்னொன்று பல இடங்கள் பற்றியது. இந்த ஓரிடம் பற்றியது அப்படின்னா என்னன்னா, ஓர் இடத்தின் தொடக்கம் முதல் இன்று வரை உள்ள வளர்ச்சி பற்றி பேசப்படும் அந்த கையேட்டு. இப்ப உதாரணமா மாமல்லை அப்படின்னு எடுத்துக்கொண்டோம்னா அந்த மகாபலிபுரம் தொடக்க காலத்துல எப்படியெல்லாம் இருந்தது, அதன் பிறகு அதன் பிறகு அதன் பிறகு என்று இன்றைக்கு அதனுடைய காட்சி, இடம், இருப்பிடம், வளர்ச்சி எவ்வாறு இருக்குது என்பது போன்ற தகவல்களை கொடுப்பதுதான் இந்த ஓரிடம் பற்றிய கையேடு. அதே மாதிரி மதுரை, பூம்புகார், சென்னை பட்டணம் முதலான கையேடுகள். சரிங்க. பல இடங்கள் பற்றிய கையேட்டில் குறிப்பேட்டில் அடங்குவன. ஒரே கையேட்டில் பல இடங்களை பற்றிய புள்ளி விவரங்கள். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா தமிழக சுற்றுலா கையேடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த கையேட்டில் எடுத்தோம்னாக்கோ நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு இடங்களை பற்றிய குறிப்புகளும் அதில் இருக்கும். குறிப்பாக புள்ளி விவரங்களும் அவை இணைக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அதே போன்று இந்திய சுற்றுலா கையேடு. அப்ப இந்தியாவில் இருக்கின்ற சுற்றுலா இடங்கள் என்னென்ன, எவை எவை வந்து இறை வழிபாட்டோடு தொடர்புவை தொடர்புடையவை, புகழ் பெற்றவை, வரலாற்று பிரசித்தம் பெற்றவை, இந்த நம்ம சொல்றோம் இல்லையா, அதாவது புவியியல் சார் குறியீடு பெற்ற இடங்கள், இந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் தனித்தனியாக குறிப்பிட்டு புள்ளி விவரங்களுடன் இந்த கையேடுகள் அமைந்திருக்கும்.
சரிங்களா? அடுத்த வினா, பயண இலக்கியங்கள் மற்றும் கையேடுகளின் பயன்கள் யாவை? இந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு என்ன பயன்? மக்களை பயணம் செய்ய தூண்டுகின்றன, பயணம் செய்பவர்களுக்கு துணை புரிகின்றன, பயணிகளுக்கு தெரியாத செய்திகளை தெரிவிக்கின்றன, விளம்பரங்களாக பயன்படுகின்றன. சரிங்களா? அடுத்ததாக இறுதி வினா, தமிழ் மொழியில் உள்ள பிற பயண இலக்கிய நூல்கள். பிரிட்டனில் நே து சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய நூல், புதிய ஜெர்மனியில் நே து சுந்தரவடிவேலு, சோவியத் மாநாட்டில் சோவியத் மக்களோடு, உலகத் தமிழ் ஆக இவையெல்லாம் நேற்று சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய நூல். அலைகடலுக்கு அப்பால் சாரதா நம்பியாரூரன் அவர்கள் எழுதிய நூல். நவகாளி யாத்திரை சாரி, வடுகப்பட்டி முதல் வால்கா வரை வைரமுத்து, கெய்ரோவில் வாமு சேதுராமன் அவர்கள் எழுதிய நூல். நூலக நாட்டில் நூற்றி இருபது நாட்கள் அ திருமலை முத்துசுவாமி அவர்கள் எழுதிய நூல். வேங்கட முதல் குமரி வரை நான்கு பாகங்கள் சோமு பாஸ்கர தொண்டைமான் அவர்கள் எழுதிய நூல். இன்னொரு நூல் எழுதியிருக்கின்றார் வேங்கடத்திற்கு அப்பால் என்று. சரிங்களா? அடுத்து தேசாந்திரி என்கின்ற நூலை எழுதியவர், பயண இலக்கிய நூலை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். சரிங்களா? அதே மாதிரி இலக்கற்ற பயணி அந்த நூலும் பார்த்தீங்கன்னா ஒரு பயண இலக்கிய நூல் தான். எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். சுருக்கமாக எஸ்ரா என்று அவர்கள் கூறுவார்கள். சரிங்களா? ஆக இந்த பதிவில் பார்த்தோம்னால் பயணம் என்றால் என்ன, அது பற்றி அகராதிகள் தருகின்ற பொருட்கள் யாவை, அடுத்ததாக பயண இலக்கியம் என்றால் என்ன, பயணம் என்பதன் வளர்ச்சி, பயண இலக்கியம் என்பதன் வளர்ச்சி, அதே சமயம் அவற்றின் முன்னோடிகள் யார் யார், புகழ் பெற்றவர்கள் யார் யார், அவர்கள் எழுதிய நூல்கள் என்னென்ன, எந்தெந்த நாடுகளுக்கு சென்று வந்தார்கள் என்பது குறித்த தகவல்களை எல்லாம் இந்த பதிவில் நான் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை எனக்கு பதிவுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.